Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து ப்ரொக்ளமேஷன் ஆஃப் Independance மெமோரியல், அதாவது சுதந்திர அருங்காட்சியக நிலையம்னு வைங்களா. இது வந்து 1912 ஆரம்பிச்சிருக்காங்க. இது இருக்கிற பில்டிங் வந்து டச்சோட பில்டிங். அந்த காலத்துல இது வந்து ஏறக்குறைய என்ன White House of East, அதாவது கிழக்கு பக்கத்தில் உள்ள வெள்ளை மாளிகைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருந்திருக்கு. இது வந்து டச் ஈஸ்ட் கம்பெனியாவுடையது. அதாவது அவங்க கம்பெனி பேர் VOC, அதாவது ஆங்கிலத்தில் சொன்னாக்கி Dutch East Indian Company, British East Indian மாதிரி டச்சோட ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி அவங்க இருந்திருக்கு. அவங்களுடைய வைஸ்ராய், அதாவது அவங்களோட கவர்னர்லாம் இங்கே தான் தங்கியிருந்திருக்காரு. அதை இப்போ மியூசியமாக மாற்றிருக்காங்க. இது வந்து ஃப்ரீ, இது பைசாலாம் கொடுக்காண்டா. உள்ளே போன உடனே நம்ம வந்து அவங்க வந்து இந்த ரெஜிஸ்டரில் நம்ம அட்ரஸ்ஸு, நம்ம யாரு அப்படிங்கிற ஒரு என்ட்ரி மட்டும் கேட்குறாங்க. மற்றபடி எதுவுமே கிடையாது. இந்த மியூசியம் அவங்களுக்கு டைம் இருந்தால் பார்க்க, உங்களுக்கு History யில் விருப்பம் இருந்தால் பார்க்க போங்க. இதில் வந்து அவங்களுடைய சுதந்திரத்தில் வந்து என்னென்ன பண்ணாங்க, எப்படி சுதந்திரம் கிடைச்சி அப்படிங்கிற டீட்டெயில் History இருக்கு. கொஞ்சம் நேரமாகும், நீங்கள் இருந்து வாசிக்கணும், நிறையா வாசிக்க இருக்கணும். ஏன்னா நிறையா பார்க்கறத விட படிக்கிறது இருக்கு. நீங்கள் ஸ்டார்டிங்கில் போனாக்கி அவங்களுடைய போர்ச்சுகல்ல இருந்து தொடங்குது. ஆக்சுவலாக வந்து Malaysia வுடைய போர்ச்சுகலுடைய History வந்து 1641லேருந்து 1825 வரை இருக்கு. அவங்க Malaysia வை வந்து அவங்க தான் கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறதுலாம் போர்ச்சுகல் அவங்களுடைய அந்த கப்பலுடைய மாடல் தான் வச்சுருக்காங்க. நீங்கள் அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கி Malaysia வை கண்ட்ரோல் பண்ணது இது வந்து போர்ச்சுகலுடைய தான் கப்பல். அது பண்ணுறது அப்படின்னா டச் கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து 183 வருஷம். ஆக்சுவலாக வந்து போர்ச்சுகல் வந்து 1511லேருந்து 1641. ஓகே, அதுக்கப்புறம் வந்து டச் வந்து 1641லேருந்து 1825, ஏறக்குறைய 183 வருஷம். அதுக்கு பிறகு இந்த பிரிட்டிஷ்க்கு போயிருக்கு. அதுக்கு பிறகு என்னன்னா ஜப்பான் கையில போயிருக்கு. இப்போ நீங்க பாக்குறது வந்து ஜப்பான் ஃபார்மேஷன். ரெண்டாவது உலக யுத்தத்தோட வேர்ல்டு வார் 2ஓட வந்து ஜப்பான்ல தான் Malacca இருந்திருக்கு. ஓகே, அது வந்து சொல்ல போறீங்கன்னா 1941லேருந்து 45 வரை அவங்க வந்து கண்ட்ரோலில் வச்சிருந்துருக்காங்க. இப்போ நீங்க பாக்குறது வந்து அந்த அதுக்கப்புறம் என்ன இருக்குனாக்கி மலையன் யூனியன் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. அது வந்து என்ன பண்ணியிருக்காங்கனாக்கி பெனாங், Malacca, Kuala Lumpur மற்ற இடங்கள்லாம் சேர்ந்து ஒரு ஆர்கனைசேஷன் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. அது பேர் வந்து மலையன் யூனியன். அது ஆரம்பிச்சது வந்து 1946 ஆரம்பிச்சிருக்காங்க.
அது நீங்க கண்டிப்பா முடிஞ்சா கண்டிப்பா பாருங்க. ஒரு 2-3 மணி நேரம் இருந்தாலும் சரி. 1948 வந்து தானா மலையா, இதுக்கு பிறகு மலையன் டெரிட்டரி அப்படிங்கிறாங்க, இதை ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து ஃபெடரேஷன் ஆஃப் மலேசியன் அப்படின்னு மலேசியான்னு மலையான்னு சொல்றாங்க. இது ஏறக்குறைய 11 ஸ்டேட்ஸ் ஆரம்பிச்சது. இப்போ நீங்க பாக்குற வந்து பிளாக் வந்து அங்குள்ள காங்கிரஸ் மாதிரி. அதுக்கு பேர் வந்து UMNO அப்படிங்கிறாங்க, யுனைடெட் மலேசியன் நேஷனல் ஆர்கனைசேஷன். நம்ம ஊர்ல தேசிய காங்கிரஸ் இருந்தலாம், நீங்க பார்த்த பிளாக் அவங்களுக்கு உள்ளதுதான். நீங்க அதை பார்த்துட்டு மேலே ஏறி அதுக்கப்புறம் மாடியில் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பிரிட்டிஷ் மலேசியாவுடைய History தொடங்குது. ஓகே, பிரிட்டிஷ் Malaysia வந்து 1948 1826 இருந்து 1942 வரை பிரிட்டிஷ் Malaysia இருந்திருக்கு. ஏறக்குறைய அவங்க வந்து என்ன போர்ச்சுகீஸ், அதுக்கப்புறம் டச்சு, அதுக்கப்புறம் Malaysia, இன் பிட்வீன்ல வந்து அவங்க வந்து ஜப்பான், இவங்க எல்லாருமே இதை கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்கறது வந்து பின்பக்கம் அது ரொம்ப அந்த கார்டன்லாம் இயற்கையாக ரொம்ப அழகாக இருக்குது. பிரிட்டிஷ் இந்தியாவில் என்ன நடந்திருக்குனாக்கி அவங்க வந்து கம்யூனிஸ்ட், எனக்கு சைனா பக்கத்தில் இருக்கு அப்படிங்கிறதுனால கம்யூனிஸ்டோடைய ஆதிக்கம் அதிகமாக இருந்தது. சுதந்திரத்துக்கு பிறகு என்னாக்கி சைனா ஒரு பக்கம், ரஷ்யா ஒரு பக்கம், இவங்களாம் சேர்ந்து கம்யூனிஸ்ட் இது பண்ணியிருக்காங்க. கம்யூனிஸ்ட் வந்து கொரில்லா வார் ஃபேருக்கு போயிருக்காங்க. ஓகே, அப்போ வந்து அதை வந்து அங்கே வந்து எமர்ஜென்சி Malaysia அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்கு. அவங்க நிறைய கொலைலாம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பிரிட்டிஷன் நிறைய கொலை பண்ணியிருக்காங்க. ஏறக்குறைய இவங்க கொலை பண்ணது வந்து 500 சோல்ஜர், 1003 போலீஸ் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்க பார்க்கறது சர் ஹென்ரி கருணை, இவரு பேர், இவரு அங்கே பாப்புலரான ஒரு பிரிட்டிஷ் ஆளு. இவர் பேர்ல வந்து மலேசியாவிலும் சரி சிங்கப்பூர்லையும் சரி ரோடுலாம் இருக்கு. இவரும் அவங்க வந்து கொலை தான் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ ஏறக்குறைய அதாவது இதெல்லாம் நம்ம இதெல்லாம் இன் பிட்வீன் அவங்க நேதாஜிலாம் போய் இருந்திருக்காரு அங்கே. ஓகே, அதாவது ஜப்பான் டைம்ல நேதாஜிலாம் போய் உட்காந்துருக்காரு அந்த ஊர்ல. இவங்க வந்து அந்த கம்யூனிசம் வந்து அவங்க வந்து அந்த பேசிக்கலாக வயலன்ஸை கையில் எடுத்திருக்காங்க. கையில் எடுத்துட்டு நிறைய கொலை, சுதந்திரம் வாங்குறதுக்காக தான் கொலை வாங்குறதுலாம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பிறகு என்னன்னாக்கி ஆன்டி கம்யூனிசம் ப்ரோபகண்டாலாம் நடந்திருக்கு. எனக்கு அவங்க பெரிய பேப்பரில் வந்து ஸ்டாலின் என்ன பண்றாரு, இவங்களை படிக்க விட மாட்டேங்கிறாரு, அந்த மாதிரி நிறைய ப்ரோபகண்டா நடந்திருக்கு. அதுக்கு பிறகு என்னன்னாக்கி அங்குள்ள அது தேசிய தலைவர், எனக்கு தேசிய தந்தை, அவர் பேர் வந்து Tunku Abdul Rahman. ஓகே, அவர் வந்து கெடாக் அப்படிங்கிறவுடைய சீஃப் மினிஸ்டராக இருந்திருக்காரு. இப்போ அவர் தலைமையில் அவங்களுடைய அந்த அங்குள்ள சுதந்திர கட்சி வந்து போராட்டத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. ஆரம்பித்து 1957 ஆகஸ்டில் அவங்க வந்து சுதந்திரம் வாங்கியிருக்காங்க.
1957 ஆகஸ்ட் 31ஆம் தேதி தான் அவங்களுடைய சுதந்திர நாள். அதுக்கப்புறம் அவங்க நல்லா அந்த கண்ட்ரி நல்லா டெவலப் ஆகிருக்கு. அப்புறம் அவங்க சிங்கப்பூரை வேண்டாம் அப்படின்னு சிங்கப்பூரை கழிச்சு கடைசியில் சிங்கப்பூர் இன்னைக்கு அதோட பெரிய நாடாகி, இதுதான் அவங்களுடைய சுதந்திரத்துடைய கதை. யாருக்குமே நம்மளை விட அவங்க நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்க. நம்மளாவது பிரிட்டிஷ் தான் பெரிய ஆட்கள், பிரான்ஸ் ஒரு பக்கம் தான் இருந்தாங்க. அதுக்கு பிறகு போர்ச்சுகீஸ் ஒரு பக்கம் இருந்தாங்க. ஆனால் இங்கே என்னன்னாக்கி இங்கே அதாவது முதல்ல போர்ச்சுகீஸ் கையில், அதுக்கப்புறம் டச் கையில், அதுக்கு பிறகு ஜப்பான், அப்புறம் பிரிட்டிஷ், அப்புறம் ஜப்பான், அது மாதிரி. இப்போ நீங்கள் பார்க்குறதுன்னா அந்த டைமில் அவங்க பண்ண கார்ட்டூன்ஸ் ஒவ்வொரு டைம்லையும் அவங்க பண்ண கார்ட்டூன்ஸ் எல்லாமே அழகாக அவங்க வந்து எக்ஸிபிட் பண்ணி காட்சியகம் பண்ணியிருக்காங்க. இதுதான் அவருடைய அந்த Tunku Abdul Rahman அவருடைய ஃபோட்டோ. இது அவருடைய அவங்களோட தேசிய தந்தை. அப்புறம் அவங்க வந்து புருனே, சிங்கப்பூர் அவங்களாம் சேர்ந்து ஒரு யூனிட்டி பிளான் அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. நிறைய நடந்திருக்கு. 1961 சுதந்திரம் வாங்கின பிறகு இது அதனுடைய அந்த இன்ஃபர்மேஷன் அவங்க கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே இதுதான் இவ்வளோ தான் அங்கே இருக்குது. ஒரு 2 மாடி பில்டிங். அது 2 மாடியில் பெரிய பில்டிங்னு சொல்ல முடியாது, இருந்தாலும் ஓரளவு இன்ஃபர்மேஷன் இருக்குது. நீங்கள் அமைதியாக இருந்து வாசிக்கிறதா இருந்தால் அரை நாள் ஆகும். இல்லைன்னா ஒரு ஒரு விசிட் அடிக்கலாம், ஒரு 2 மணி நேரம் ஒரு விசிட் பண்ணிட்டு வரலாம். நான் ரொம்ப அழகான லொக்கேஷன் இடத்துல, எனக்கு அவங்க அந்த அந்த காலத்துடைய ஆட்சி பண்ண அவங்களுடைய பில்டிங் இது. அதனால பில்டிங் ரொம்ப ஒரு அழகான லொக்கேஷனில் ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் இங்கே பார்க்குறது வந்து எமர்ஜென்சி டைமில் வந்து போலீஸ் அவங்க யூஸ் பண்ண வண்டி, அதாவது மக்களை அடக்கிறதுக்கோ இல்லை அந்த எமர்ஜென்சி பண்ணுற கம்யூனிஸ்ட் பண்ணாங்கல்ல, இப்போ அடக்கிறதுக்காக அது அவங்கள அடக்கிறதுக்காக யூஸ் பண்ண வண்டி. அது இன்னும் அவங்க வந்து அந்த இதுக்கு வெளியே வந்து பத்திரமா பாதுகாத்து வச்சுட்டு இருக்காங்க.
அது கொஞ்சம் தள்ளி வந்தீங்கன்னாக்கி நீங்கள் பார்க்குறது வந்து அங்குள்ள அவங்க தேசபிதா, அதாவது தேசத்தின் தந்தை வந்து யூஸ் பண்ண வண்டி. அவர் அந்த வண்டி என்னங்க இது வந்து ஷவர்லே, அமெரிக்கன் பிராண்டு வண்டி இது. அந்த இது வந்து ஷவர்லே, I think இந்த ஜிஎம்மோட வண்டி நினைக்கிறேன் வண்டி. அது இன்னும் பத்திரமா பாதுகாத்து வச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்குறது வர பாய்.